ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலே இருபத்தி ஏழாவது பாசுரத்திலே கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்று எம்பெருமானை அழைக்கிறாள். இந்த பாசுரத்தில் மட்டும் அல்லாமல் மேலுள்ள இரண்டு பாசுரங்களிலுமே கூட எம்பெருமானை கோவிந்தா என்று ஆண்டாள் அழைக்கிறாள். அப்போ மூணு நாள்களுமே இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள் மூணு நாளுமே நமக்கு கோவிந்த நாமத்தினுடைய அனுபவமாகத்தான் இருக்க போகிறது. அப்போ ஒரே விஷயம்தான் இருக்க போகிறதான்னு அது கிடையாது. ஏன்னா மூணு திருநாமங்களுக்கும் விசேஷணமாக ஆண்டாள் அருளி செய்த விஷயங்களோட கூட இந்த மூணு நாள்களும் நாம் அனுபவிக்க போகிறோம். அதுல இன்னை தினம் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. அந்த ஆயனாகிற எம்பெருமான் அவன் எப்படி இருக்கிறான்? கூடாரை வெல்லும் சீர்களை உடையவனாக இருக்கிறான். கூடார் எம்பெருமானோட கூட பெறாதவர்கள், அவனோடு கூடாதவர்கள். யாரெல்லாம் எம்பெருமானோடு கூட மாட்டார்கள்? அவனுடைய பெருமையினை இசையாதவர்கள், அவனுடைய பரத்வத்தை இசையாதவர்கள், அவனை எதிரிட்டு கொண்டிருக்கிறவர்கள் அவனோடு கூடாதவர்கள். மேலும் அவ்வெம்பெருமானை உதாசீனம் பண்ணக்கூடியவர்கள். உதாசீனம் பண்றதுன்னா அவமதிக்கிறதுன்னு கிடையாது. அது எம்பெருமானிடத்தில் அவர்களுக்கு எந்த விதமான ஒரு ஈடுபாடும் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். வேற ஏதோ ஒரு விஷயத்துல ஈடுபட்டு இருக்கிறார்கள். ஆனா முதலிலே சொன்ன கூடாதவர்களை போல எம்பெருமான வெறுக்கிறவர்கள் கிடையாது, அவனை கண்டுகிறதே கிடையாது, அப்படி இருக்கிறவர்கள். அப்போ அவர்களும் ஒரு விதமான கூடாதவர்கள் தான். மற்ற ஒரு இன்னொரு கூடாதவர்கள் இருக்கார்கள். அவர்கள் யாருன்னு கேட்டால் எம்பெருமானிடத்திலே பக்தியோடு இருக்கிறார்கள், எம்பெருமானுடைய பெருமையை நன்னாக உணர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் தங்களுடைய தாழ்ச்சியை நினைத்து நைச்சானுசந்தானம் பண்ணி அவ்வெம்பெருமானிடத்திலிருந்து விலகுகிறவர்கள். எப்பேற்பட்டவன் எம்பெருமான், அத்தனை பெரியவனாக இருக்கக்கூடிய அவ்வெம்பெருமானிடத்தில் போய் மிக தாழ்ந்தவனான நான் போய் சேர்றதா, இது மாதிரிலாம் பண்ணக்கூடாதே, அடியேன் தாழ்ந்தவன், அடியேன் நீச்சன் அப்படின்னு சொல்லிட்டு விலகிக்கிறவர்கள். இவர்கள் ஒரு விதமான கூடாதவர்கள். மற்றொரு கூடாதவர்கள் உண்டு. எப்படிப்பட்டவர்கள்? எம்பெருமானிடத்திலே ஆச்சரியமான பக்தியோடே கூடினவர்கள். ஆனால் பிரணய ரோஷம் தலைக்கெடுத்து சில சமயங்களிலே எம்பெருமானை விட்டு உடலினாலே விலகிச் செல்லக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட இந்த நாலு அதிகாரிகள் தான் கூடாதவர்கள். அவர்களையெல்லாம் எம்பெருமான் எவ்வாறு சேர்த்துக் கொள்ளுகிறான்? வெல்லும் சீர் கோவிந்தன். அவனுக்கு எண்ணிறந்த திருக்கல்யாண குணங்களானவை அமைந்திருக்கின்றன. அந்த திருக்கல்யாண குணங்களிலே இப்படிப்பட்ட அதிகாரிகள் தன்னோடே கூட பெறாதவர்களை சேர்த்து கொள்ளுவதற்கு அனுகுணமாக இருக்கக்கூடிய அவர்களை தோற்பித்து அவர்களுடைய நிலையிலிருந்து தன்னிடத்திலே சேர்த்து கொள்ளும்படியாக அதுக்கு உபயோகமாக கூடிய திருக்கல்யாண குணங்களை எல்லாம் எம்பெருமான் அவர்களிடத்துல காட்டுகிறான். எப்படி?
முதலிலே கூடாதவர்கள்லாம் யாரு? அவனை வெறுக்கிறவர்கள், அரக்கர் அசுரர் போல்வார், ஹிரண்யகசிபு ராவணன் முதலானவர்கள். அவர்களிடத்திலே எல்லாம் தன்னுடைய வீரிய சௌரிய பராக்கிரமங்களை எல்லாம் காட்டி அவர்களை தோற்பித்து விடுகிறான். முதல் விஷயமா. அடுத்தபடியாக உதாசீனராக இருக்கிறவர்கள், அவனை ஒழிய மற்றொரு விஷயத்துல ஈடுபட்டு இருந்து அவனை கண்டுக்காதே இருக்கிறவர்கள், அது அவர்களுக்கு வேண்டியது கிடையாது. இருந்தாலும் அதுல ஒரு நோக்கமே இல்லாதவர்கள். இப்ப தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அருள் செய்கிறாரே, சூதனாய் கள்வனாகி தூர்த்தரோடு இசைந்த காலம் மாதரார் கயற்கள் என்னும் வலையுள் பட்டழுந்துவேனை போதரே என்று சொல்லி புந்தியுள் புகுந்து தன்பால் ஆதரம் பெருக வைத்த அழகன் ஆழ்வார் தாம் சொல்லிக் கொள்ளுகிறாரே. இவ்வளவு நாள் ஏதேதோ விஷயங்களிலே எல்லாம் ஈடுபட்டு கொண்டிருந்தேன், இந்த திருவரங்கத்தெம்பெருமான் தான் தன்னிடத்திலே என்னை சேர்த்து கொண்டான். அப்படி இப்படி உதாசீனராக ஒரு காலத்திலே விஷயாந்தரங்களின் பின்னே போய் கொண்டிருந்தவர்களை இவ்வெம்பெருமான் தான் தன்னுடைய அழகினை காட்டி, அந்த அழகினை காட்டி தன்னிடத்திலே அவர்களை சேர்த்து கொள்ளுகிறானோ இல்லையோ. அப்ப சௌந்தர்யம், சௌகந்தியம், சௌகுமாரியம், லாவண்யம் முதலான திருக்கல்யாண குணங்களை காண்பித்து அவர்களை தோற்பித்து சேர்த்து கொள்ளுகிறான். அப்ப கூடாரை வெல்லக்கூடிய சீர் திருக்கல்யாண குணங்கள் அப்படின்னு மற்றொரு விஷயமும் தெரிகிறது. மூணாவது அதிகாரிகள் யார்? அவெம்பெருமானுடைய பெருமையை அறிந்து அவனிடத்திலிருந்து விலகுகிறவர்கள். எப்பேற்பட்டவன் அவன் அப்படின்னு. அப்போ தன்னுடைய சௌலபியம், சௌசீல்யம் முதலான திருக்கல்யாண குணங்களை காட்டுகிறான். ஆழ்வார் திருவாய்மொழியிலே வலவேழுலகின் முதலாயன்னு ஒரு திருவாய்மொழி அருள் செய்தார். அதிலே அவ்வெம்பெருமானுடைய பெருமைகளை எல்லாம் கண்டு இவ்வாழ்வார் எம்பெருமானை குறித்து அவனிடத்திலிருந்து நீங்க பார்த்தார். ஏன்னா எம்பெருமான் எப்பேற்பட்டவன், நான் எத்தனை தாழ்ந்தவன். அதனாலதான் மணவாள மாமுனிகள் ஆச்சரியமாக திருவாய்மொழி நூத்தந்தாதி அருள் செய்தாரே, தளர்வுத்து நீங்க நினை மாறனை மால் நீடிலகு சீலத்தால் பாங்குடனே சேர்த்தான் பரிந்து. என்ன பெருமான் தன்னுடைய சீல குணத்தை காண்பித்து ஆழ்வாரை தன்னோடு சேர்த்துக் கொள்ளுகிறான் என அனுபவிக்கிறோமே. அப்படி தன்னுடைய பெருமையினை பார்த்து தன் அடியார்கள் அவனை விட்டு விலகுவதை எம்பெருமான் ஒரு நாளும் விரும்புவதில்லை. அத்தனை ஆச்சரியமான திருக்கல்யாண குணங்களை உடையவனாச்சே. அந்த சௌசீல்யம், சௌலபியம் முதலான திருக்கல்யாண குணங்களை எல்லாம் காண்பித்து இப்படி தன்னுடைய பெருமையை பார்த்து விலகும் அடியார்களை எம்பெருமான் சேர்த்து கொள்ளுகிறான். அடுத்தபடியாக ஊடல் கொள்ளுகிறார்களோ இல்லையோ, பராங்குசநாயகி எம்பெருமானோடே ஊடுகிறாள், பரகால நாயகி ஊடுகிறாள். இப்படி ஆச்சரியமாக எம்பெருமானோடே ஊட ஊடல் கொண்டிருக்கும்படியான நாயகிகள் அவர்களையெல்லாம் எம்பெருமான் தன்னுடைய சிருங்கார சேஷ்டிதங்களை எல்லாம் காண்பித்து அவர்களோடே தானும் புறையறக் கலந்து பரிமாறி தன்னை அவர்களோடு சேர்த்து கொள்ளுகிறானோ இல்லையோ. இப்படிப்பட்ட கூடாதவர்கள் யார்? அவர்களை தோற்பிக்கும்படியான திருக்கல்யாண குணங்களை உடைய கோவிந்தன், இப்படி ஆயன், அத்தனை சுலபனாக இருக்கக்கூடியவன் என்று அவெம்பெருமானை ஆண்டாள் இப்பாசுரத்திலே அனுபவிக்கிறாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.